நம்ம சேரன் சோழன் நிலா கதையிலைங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் பாருங்கள். நம்ம நிலாவும் பல்லவனும் கிச்சனில் பேசிகிட்டு இருக்காங்க. சந்தாக்கிட்ட இருந்து ஃபோன் வந்ததுங்க. அதை எடுத்துட்டு சேரன் வேகமாக சந்தோஷமாக போய் ஃபோன் பேசிகிட்டு இருக்காருங்க. சந்தா ஃபோனில் சிரித்து சிரித்து பேசுகிறாங்க. நம்ம சேரனும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அதை பார்த்த பல்லவனும் நிலாவும் சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிறாங்க. சந்தா சேரனுக்கும் சேர்த்து சாப்பாடு கொண்டு வர்றதா சொல்கிறாங்க. வேண்டாம் நானே எடுத்துகிட்டு வரேன்னு சேரன் சொல்ல நகி நகின்னு சந்தா சொல்கிறாங்க. சேரனுக்கு ஏக குஷிங்க. சந்தாக்கிட்ட இருக்கிற இந்த கள்ளங்கபடமில்லாத பேச்சு சேரனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுங்க. நம்ம சேரன் ஐயாவும் அப்படித்தானுங்க, அப்படிதானுங்க. சேரன் இதுவரையிலும் வாழ்க்கையில் எத்தனையோ அடிகளையும் அவமானங்களையும் சந்திச்சிட்டாரு இல்லைங்களா? இனிமேலாவது சேரனும் சந்தாவும் நல்லா இருக்கணுங்க. நிலா தன் பேக் எடுத்துட்டு வெளியே வராங்க. ஆஃபீஸ் ஃபைலை மறந்து வச்சுட்டு திரும்ப போய் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ நிலா தன் வண்டியோட சாவியும் எடுத்துகிட்டு வராங்க. ஏன் பஸ் ஸ்டாப்புக்கு போகணும், அங்கே போனால் இந்த சோழன் அந்த காயத்ரி கிட்ட போய் காய் காயின்னு காஞ்சிட்டு இருப்பார். அந்த கன்றாவியெல்லாம் பார்த்து நாம் ஏன் மூடை ஸ்பாயில் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வண்டிகிட்ட நின்று யோசிக்கிறாங்க நம்ம நிலா. பல்லவன், ஏன் நீ இன்னைக்கு வண்டியில் போகிறீங்களா, வண்டி சாவி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் பல்லவா, நான் இன்னைக்கு வண்டியில் தான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயும் வா என் கூட அப்படின்னு சொல்ல, அண்ணை நான் ஆஃபீஸெல்லாம் வரல, நீ இல்லை உன்னை நான் வந்து பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வண்டியில் ஏறி கிளம்பி போகிறாங்க. அங்கே அந்த பொண்ணு காயத்ரி நிற்கிது. அந்த பொண்ணை பார்த்த உடனே நிலாவுக்கு மூக்குக்கு மேலே கோபம் வருது. பல்லவங்கிட்ட அங்கே பாரு அந்த காயத்ரி பொண்ணு அங்கே நிற்கிது அப்படின்னு நிலா சொல்ல, விடுங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த காயத்ரி இவங்களை நோக்கி வருதுங்க. ஏங்க அவர் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்க, எவரு அப்படின்னு நிலா கோபமாக கேட்குறாங்க. இல்லைங்க எங்கள் கூட ஒருத்தர் வருவார்ல சோழன், அவரை தாங்க கேட்டேன் அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. நீங்கள் அவர்கிட்டயே கேட்டுக்குங்க, எனக்கு அவரை பற்றி எல்லாம் தெரியாது அப்படின்னு வெடுக்குன்னு சொல்கிறாங்க நம்ம நிலா. காயத்ரி அதையெல்லாம் காதுலையே போட்டுக்கலைங்க. இல்லைங்க உங்களை பார்த்தா அவர் சொந்த மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் கேட்டேங்க அப்படின்னு சொல்ல நிலா பதில் சொல்லாமல் வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. பல்லவன் காயத்ரி கிட்ட, ஏங்க அந்த பக்கம் போங்க, அவரை பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வேணும்னா அவர்கிட்டயே கேட்டுக்குங்க, அவரை பற்றி எங்கள்கிட்ட இனிமேல் வந்து கேட்காதீங்க அப்படின்னு பல்லவனும் கோபமாக சொல்லிடுறாருங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம கதாநாயகன் சோழன் இருக்கார் இல்லைங்களா, அப்படியே மாசாக வந்து பைக்கில் இறங்குறாருங்க. காயத்ரிகிட்ட போய், ஏன் காயு நீ ஏன் அவங்கக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்க, அவங்கெல்லாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாருங்க. நிலா வண்டி எடுத்துட்டு விர்ருன்னு ஆஃபீஸுக்கு கிளம்பி போகிறாங்க.
வீட்டில் சேரன்
தன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டே போகிறாருங்க. அதை பார்த்த நடேசன், இவன் என்ன அந்த வண்டியை சைக்கிள் நினச்சி ஓட்டுறானா இல்லை ராக்கெட் நினச்சி ஓட்டுறானா அப்படின்னு தெரியலையே, இந்த வீட்டில் எல்லாரும் ஒரு மார்க்கமாக தான் தெரியுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாருங்க. நிலா ஆஃபீஸுக்கு போய் வந்த கிளைண்ட்ஸுகளுக்கு தன்னுடைய ப்ராஜெக்டை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
அவங்களுக்கும் நிலாவோட ப்ரெசன்டேஷன் ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ரொம்ப பாராட்டுறாங்க. நிலா ரொம்ப சந்தோஷமாக தன்னோட ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருக்காங்க. நிலாவோட ஃப்ரெண்ட் நீ ப்ரெசன்டேஷன் ரொம்ப நல்லா பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நிலாவை பாராட்டுறாங்க. அப்போது நிலாவோட பாஸ் ராகவ் வராருங்க. அவர் நிலாவை பார்த்து நீங்கள் இன்னும் இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்டுகளை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி குலுக்குறாருங்க. ராகவ் நிலாவையும் அவங்க ஃப்ரெண்டையும் நைட் டின்னருக்கு கூப்பிடுறாருங்க. நிலா தனக்கு மார்க்கெட் போய் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், இன்னொரு நாள் போகலான்னு சொல்கிறாங்க. ராகவுக்கு நிலா மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. நிலாவுக்கு கல்யாணம் ஆனது ராகவுக்கு தெரியல போல. இது ஒரு பக்கம், இந்த சோழன் அந்த காயத்ரி கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணுற கூத்து இன்னொரு பக்கங்க அப்படின்னு இந்த வாரம் ஐயனார் கதை செம விறுவிறுன்னு போயிட்டுருக்குங்க. இது மத்தியில் நம்ம வானதி பாண்டியனோட சண்டை தாங்க ஹை பிச்சே. வானதி பாண்டியன் கடைக்கு வராங்க. வந்து திரும்பவும் சண்டை போடுறாங்க. என்னை எப்படி நீ செல்ஃபிஷ்னு சொல்லலாம் அப்படின்னு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த செல்ஃபிஷ் கதை எப்போ தான் முடிய போகுதுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட். வானதிக்கும் வீட்டில் அவங்க அண்ணன் வசந்தும் அம்மாவும் ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வானதி தான் என்ன பண்ணுவாங்க, பாவங்க நம்ம வானதி. அதனால் நம்ம சேரன் சந்தா கல்யாணம் சீக்கிரமாக நல்லபடியாக நடந்தால் அடுத்து நம்ம வானதிக்கும் பாண்டியனுக்கும் டும் டும் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான அத்தியாயத்தோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.